வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கிரீஸ் தீவில் மூன்றாவது நாளாக தொடர்ந்து எரியும் காட்டுத்தீ, போராடும் தீயணைப்பு படை. ரஷ்ய உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர துருக்கி அதிபர் வலியுறுத்தல். உக்ரைன் மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதல், 16 பேர் பலி, பலர் படுகாயம். அணுவாயுதத்தை தயாரிக்க மீண்டும் முயற்சிக்க கூடாது, ஈரானுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை. ஐரோப்பாவை பாதுகாக்க வானிலிருந்து தரையை தாக்கும் அதிநவீன ஏவுகணைகள். தைவான் ஜலசந்தியில் பிரிட்டிஷ் போர்க்கப்பல் ரோந்து, சீனாவின் கடும் கண்டனம். பிரித்தானிய மண்ணில் போருக்கு தீவிரமாக தயாராக வேண்டும் என அமைச்சர்களுக்கு கடும் எச்சரிக்கை. எவின் சிறை மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை கண்டித்தது பிரான்ஸ். இனி விரிவான செய்திகள். கிரீஸ் தீவில் மூன்றாவது நாளாக தொடர்ந்து எரியும் காட்டுத்தீ, போராடும் தீயணைப்பு படை. கிரீஸ் நாட்டின் சியோஸ் தீவில் மூன்றாவது நாளாக தொடர்ந்து எரியும் காட்டுத்தீயை அணைக்க அந்நாட்டின் நூற்றுக்கணக்கான தீயணைப்பு படை வீரர்கள் போராடி வருகின்றனர். கிழக்கு ஏகன் தீவான சியாசோஸில் உள்ள வனப்பகுதி மற்றும் விவசாய நிலங்களின் மீது தொடர்ந்து பரவல் பல அடி உயரத்துக்கு எரியும் காட்டுத்தீயால் அங்கு அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தீவின் மத்திய நகர் பகுதியில் இந்த காட்டுத்தீயானது பரவியுள்ளதால் கடந்த ஜூன் 22ஆம் திகதி முதல் அங்குள்ள ஏராளமான கிராமங்களில் வசிக்கும் மக்களை வெளியேற்றும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் அங்கு பரவி வரும் தீயை அணைக்க சுமார் 444 தீயணைப்பு படை வீரர்கள் 85 தீயணைப்பு வாகனங்களின் உதவியுடன் போராடி வருகின்றனர். ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர துருக்கி அதிபர் வலியுறுத்தல். ஈரான் இஸ்ரேல் போரை நிறுத்தியது போல் ரஷ்யா உக்ரைன் சண்டையை முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என்று துருக்கி அதிபர் எர்டோகன் ட்ரம்பை வலியுறுத்தியுள்ளார். ஈரான் இஸ்ரேல் நாடுகள் இடையேயான போர் 12 நாட்களில் முடிவுக்கு வந்துள்ளது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் போர் நிறுத்தத்தை அறிவிக்க அதை உலக நாடுகள் வரவேற்று வருகின்றன. அந்த வகையில் அமெரிக்காவின் செயல்பாட்டை பாராட்டிய துருக்கிய அதிபர் எர்டோகன் ட்ரம்பை நேரில் சந்தித்து போரை நிறுத்தியதற்கு பாராட்டு தெரிவித்தார். நேட்டோ உச்சி மாநாட்டின் போது ட்ரம்பை சந்தித்த அவர் போர் நிறுத்தத்தை வரவேற்பதாக கூறினார். இதுகுறித்து துருக்கி அரசின் தரப்பில் வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளதாவது: அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மூலம் ஈரான் இஸ்ரேல் நாடுகள் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ளது. இதை துருக்கி அதிபர் எர்டோகன் வரவேற்றுள்ளார். இந்த போர் நிறுத்தம் தொடர்ந்து அமுலில் இருக்கும் என்ற நம்பிக்கையை அவர் வெளிப்படுத்தினார். காசாவில் நடந்து வரும் மனித உரிமைகளுக்கு மீறிய செயல்களை முடிவுக்கு கொண்டுவர ட்ரம்ப் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
உக்ரைன் மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதல், 16 பேர் பலி, பலர் படுகாயம். உக்ரைனில் ரஷ்யா ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலில் 16 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்தனர். செவ்வாய்க்கிழமை பிற்பகல் ரஷ்ய தாக்குதலில் டினிப்ரோவில் 7 பேரும் சமரில் 2 பேரும் கொல்லப்பட்டனர். வடகிழக்கு உக்ரைனின் சுமி பகுதியில் நடந்த ட்ரோன் தாக்குதலில் 5 வயது குழந்தை உட்பட 3 பேர் கொல்லப்பட்டனர். முன்னெச்சரிக்கையாக மொஸ்கோவின் 2 முக்கிய விமான நிலையங்களான வுனுகோவோ மற்றும் செரமெட்டியோவில் விமான போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டதாக ரஷ்யாவின் விமான போக்குவரத்து ஆணையம் அறிவித்துள்ளது. இதற்கிடையே உக்ரைனில் இருந்து வந்த 20 ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ரஷ்ய விண்வெளி பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அணுவாயுதத்தை தயாரிக்க மீண்டும் முயற்சிக்க கூடாது, ஈரானுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை. அணுவாயுதத்தை தயாரிக்க ஈரான் மீண்டும் முயற்சிக்க கூடாது என அமெரிக்க துணை அதிபர் ஜே.டி. வான்ஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஜே.டி. வான்ஸ், ஈரானின் அணு நிலையங்கள் மீதான எங்களது தாக்குதல் யுரேனியத்தை புதைப்பதை இலக்காக கொண்டு இருந்தது. யுரேனியம் புதைக்கப்பட்டு விட்டது என்று நான் நினைக்கிறேன். ஈரானின் யுரேனியம் கையிருப்பை அகற்றவும் செறிவூட்டப்பட்ட எரிபொருளை அணுவாயுதமாக மாற்றும் ஈரானின் திறனை அழிக்கவும் அமெரிக்கா விரும்பியது. அதன்படி அமெரிக்கா தாக்கிய 3 செறிவூட்டல் நிலையங்களுக்கு அடியில் ஈரானின் யுரேனியம் கையிருப்பு புதைந்து போயிருக்கலாம். நாங்கள் ஈரானுடன் போரில் ஈடுபடவில்லை, ஈரானின் அணுசக்தி திட்டத்துடன் போரில் ஈடுபட்டுள்ளோம். அமெரிக்காவின் தாக்குதல்கள் ஈரானின் அணுவாயுதத்தை உருவாக்கும் முயற்சிகளை கணிசமாக தாமதப்படுத்தியுள்ளன. அதுதான் தாக்குதலின் குறிக்கோளாக இருந்தது. அதை நிறைவேற்றியுள்ளோம். ஈரான் எதிர்காலத்தில் அணுவாயுதத்தை உருவாக்க விரும்பினால் அவர்கள் மீண்டும் மிகவும் சக்தி வாய்ந்த அமெரிக்க இராணுவத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று தெரிவித்தார். ஐரோப்பாவை பாதுகாக்க வானிலிருந்து தரையை தாக்கும் அதிநவீன ஏவுகணைகள். பிரான்சின் சப்ரான் நிறுவனமும் ஜெர்மனியின் டீல் டிஃபென்ஸ் நிறுவனமும் இணைந்து அனைத்து தற்போதைய தளங்களிலிருந்தும் பயன்படுத்தக்கூடிய புதிய வகையிலான இலகு ரக மட்டுப்படுத்தப்பட்ட வான்வழி தரைவழி ஆயுதங்களை கூட்டாக உருவாக்க பங்களிப்பு செய்துள்ளன. பாரிஸில் அறிவிக்கப்பட்ட இந்த ஒத்துழைப்பு இரண்டு நிறுவனங்களின் ஒருங்கிணைந்த ஆயுத தொழில்நுட்பங்களின் அடிப்படையில் தந்திரோபாய வான்வழி தரைவழி தீர்வுகளை கொண்ட ஒரு தயாரிப்பு வரிசையை உற்பத்தி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த ஒத்துழைப்பின் விளைவாக உருவாகும் ஒவ்வொரு ஆயுதமும் ஒரு சீரான இடைமுகத்தை கொண்டிருக்கும். இது பல்வேறு தந்திரோபாய உபகரணங்கள் மற்றும் மேம்பாடுகளுடன் விரைவான ஒருங்கிணைப்பை அனுமதிக்கும். மேலும் தொடர்புடைய பேலோடுகள் சிக்கலான மற்றும் நகர்ப்புற அமைப்புகள் இரண்டிலும் நிலையான மற்றும் நகரும் அச்சுறுத்தல்களுக்கு எதிரான பணிகளின் போது இணை சேதங்களை குறைக்கும் வகையில் வடிவமைக்கப்படும்.
தைவான் ஜலசந்தியில் பிரிட்டிஷ் போர்க்கப்பல் ரோந்து, சீனா கடும் கண்டனம். தைவான் ஜலசந்தி வழியாக பிரிட்டிஷ் போர்க்கப்பல் அண்மையில் ரோந்து சென்றது வேண்டுமென்றே தூண்டிவிடும் மற்றும் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை அச்சுறுத்தும் ஒரு சீர்குலைக்கும் செயல் என சீனா கடுமையாக விமர்சித்துள்ளது. பிரிட்டிஷ் ரோயல் கடற்படை அதன் HMS பே போர்க்கப்பல் கடந்த புதன்கிழமை மேற்கொண்ட ரோந்து நடவடிக்கை நீண்ட காலமாக திட்டமிடப்பட்ட வரிசைப்படுத்தலின் ஒரு பகுதி எனவும் சர்வதேச சட்டத்திற்கு உட்பட்டே மேற்கொள்ளப்பட்டது என்றும் தெரிவித்துள்ளது. இது 4 ஆண்டுகளில் ஒரு பிரிட்டிஷ் கடற்படை கப்பல் மேற்கொண்ட முதல் தைவான் ஜலசந்தி ரோந்து என்பது குறிப்பிடத்தக்கது. பிரித்தானிய மண்ணில் போருக்கு தீவிரமாக தயாராக வேண்டுமென அமைச்சர்களுக்கு கடும் எச்சரிக்கை. ரஷ்யா, ஈரான் மற்றும் வடகொரியா போன்ற நாடுகளின் அச்சுறுத்தல் அதிகரித்து வரும் நிலையில் பிரித்தானியா தனது மண்ணில் நேரடி தாக்குதலுக்கான போர்க்கால சூழலுக்கு பல ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக தீவிரமாக தயாராக வேண்டும் என்று பிரிட்டிஷ் அரசாங்கம் எச்சரித்துள்ளது. வெளியிடப்பட்ட ஒரு புதிய தேசிய பாதுகாப்பு வியூகத்தில் அமைச்சர்கள் பிரிட்டன் தற்போது எங்கள் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் விடுப்பவர்களுடன் மோதலை எதிர்கொள்ளும் சகாப்தத்தில் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளனர். ரஷ்யாவின் சைபர் தாக்குதல்கள் மற்றும் பிரிட்டனுக்கு எதிரான நாசகார செயல்கள் மற்றும் பிரிட்டிஷ் மண்ணில் ஈரானின் விரோத செயல்பாடுகள் எதிரிகளின் எதிர்கால மோதலுக்கான அடித்தளமாகும். இதில் எங்கள் எரிசக்தி மற்றும் விநியோக சங்கிலிகளுக்கு பெரும் இடையூறு விளைவிக்க விரைவாக செயல்பட தங்களை தயார்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதும் அடங்கும். பல ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக பிரிட்டிஷ் மண்ணுக்கு நேரடி அச்சுறுத்தல் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகளுக்கு, குறிப்பாக போர்க்கால சூழ்நிலைக்கு நாம் தீவிரமாக தயாராக வேண்டும் என்று அந்த வியூகம் மேலும் கூறியுள்ளது. எவின் சிறை மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை கண்டித்தது பிரான்ஸ். பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சர் ஜான் நொயல் ஈரானில் உள்ள எவின் சிறை மீது இஸ்ரேல் நடத்திய விமான தாக்குதலை ஏற்க முடியாதது என்று கடுமையாக கண்டித்துள்ளார். இந்த சிறையில் கடந்த 3 ஆண்டுகளாக சட்டத்தை மீறி சிறை வைக்கப்பட்டுள்ள பிரெஞ்சு குடிமக்களான சிசில் கோலர் மற்றும் ஜாக் பாரிஸ் பாதுகாப்பாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளியுறவு அமைச்சர் பிரான்சின் கவலையை வெளிப்படுத்தியுள்ளார். தாக்குதலுக்கு பின் இரு பிரெஞ்சு கைதிகளின் உடல் நலமும் உடனடியாக விடுதலையும் அவர் தனது ஈரானிய பிரதிநிதியிடம் கோரியதாக தெரிவித்தார்.